அனைவருக்கும் வணக்கம். தமிழருடைய நீர் மேலாண்மை தொழில்நுட்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா மனிதனுக்கு ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா தண்ணீர் தான். இந்த நீர் இல்லாம அவனால வந்து ஒரு அணுவும் அசையாது. எனவே நீரை அவன் எப்படியெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த காலத்திலயும் இது நமக்கு ரொம்ப தேவையான ஒண்ணா இருக்கு. அப்போ மழை நீரை சேகரிக்கிறது, நிலத்தடி நீரை பாதுகாக்கிறது, பாசனத்துக்காக விவசாயத்துக்காக பயன்படுத்துகின்ற தொன்மையான முறையை பத்தி அறியறது தான் தமிழருடைய நீர்நில மேலாண்மை அப்படிங்கிறது. இதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லணை அப்படிங்கிறது, ஏரிங்கிறது, குளம், இந்த நீர்நிலைகள் தான் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அப்ப கல்லணை அப்படின்னு சொல்லும் போது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கரிகால சோழன் இருக்கான்ல, அவன் கட்டினதுதான் கல்லணை. இந்த காவிரி ஆற்றுக்கு குறுக்கே வந்து கட்டப்பட்டதுதான் இந்த கல்லணை. இது என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த பாசனம் விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்ற ஒரு சிறந்த ஒரு பாசனம் வசதி தரதா இந்த கல்லணை அப்படிங்கிறது பயன்படுது. இந்த கல்லணையில சேகரிக்கப்படுகின்ற நீரை வைத்து பாசனத்துக்காக பயன்படுத்துறாங்க. அடுத்தது ஏரி அப்படின்னு பாத்தீங்கன்னா மழை காலத்துல நீரை சேமிச்சு வச்சு வறண்ட காலத்துல பயன்படுத்துறது ஏரியோடைய முக்கிய பங்காக இருந்தது. குளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல குடிநீர் மற்றும் விவசாயத்துக்கு தேவையான நீரை எல்லாம் வழங்குற ஒரு முக்கிய நீர் ஆதாரமா இருக்கிறது தான் குளம் அப்படிங்கிறது. மழை நீர் சேகரிப்பு அப்படிங்கிறது மழை நீரை சேகரிச்சு நிலத்தடி நீரை வந்து உயர்த்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இது ஒரு நிலையான நீர் மேலாண்மை முறையாக இருக்கின்றது. அடுத்து அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த நீர் மேலாண்மையில ரொம்ப முக்கியமானது இந்த குமிழி தும்பு அப்படிங்கிறது. இந்த வண்டல் மண்ணையும் சேரையும் ஏரியிலிருந்து வெளியேற்ற ஏரியினுடைய தரைத்தளத்துல மதகுகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து முந்நூறு அடி தொலைவுல ஏரியோட உட்புறமா குமிழி அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை வந்து அமைச்சிருந்தாங்க. இது என்ன செய்யும் அப்படின்னா மனுஷன் உள்ள போய் சுத்தம் பண்ணுங்கிறதே அவசியம் இல்லை. இந்த குமிழி தூம்பானது அந்த நீரை வந்து சுத்திகரிப்பதற்காக பயன்படுத்துவதாக இருந்தது. இந்த ஏரியில வந்து தூர்வாடுறது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த காலத்துல தானாகவே இயங்குகின்ற வகையில இந்த குமிழி அப்படிங்கிறது பயனுடையதாக இருந்தது. இதுதான் தமிழருடைய நீர் மேலாண்மையாக இருந்தது. நன்றி.